வணக்கம், ருது லோட்டஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ சேல் வீடியோ தான். இப்போ பார்த்துட்ருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா க்ரீன் ஆப்பிள் அப்படிங்கிற வெரைட்டி பாருங்கள். ஒரு மொட்டு வந்து மேலே வராமல் நிற்கிது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா சில்னஸ் தான். தண்ணி பார்த்திங்கன்னா ஐஸில் வச்ச மாதிரியே இருக்கும். கையை உள்ளே வச்சா ஐஸ் மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஒரு மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு கீழே நின்று போயிடும். அடுத்த மொட்டு பாருங்கள், மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பெரிய மொட்டாவும் வந்திருக்கு. உங்ககிட்ட இருக்கிற லோட்டஸ் எல்லாமே நீங்கள் ரீபாட் பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். நல்லா உரம் கொடுத்து ரீபாட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர சீசனில் கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எந்த செடியாக இருந்தாலும் சரி. இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடி வச்சிங்க அப்படின்னா அதை விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இருந்து நல்லா டார்மெண்ட் போய் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ரீபாட் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு நல்லாவே ஃப்ளவரிங்ஸ் இருக்கும். ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நிறைய உரம் போட்டு நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டினியூவாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பூக்காத வெரைட்டிஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதையும் கண்டிப்பாக ரீபாட் பண்ணி கொடுத்துருங்க. இந்த சீசனில் கண்டிப்பாக ஃப்ளவரிங் வந்துடும். நம்ம முதல்ல பார்க்குற வெரைட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஃபெக்ஷன் 16 தான். இது ஒரு bowl and micro bowl lotus. இது நல்ல ஒரு சிவப்பு கலரில் வரக்கூடிய ஒரு சின்ன தாமரை வகை. இது பார்த்திங்கன்னா டார்மெண்ட் போகிற வரைக்குமே உங்களுக்கு மொட்டுக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சின்ன தொட்டிலையும் வச்சுக்கலாம், பெரிய தொட்டிலையும் இதை வச்சுக்கலாம். இது ஃப்ளவரிங் கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் இதோட டியூபர்ஸ் கிடைக்கிறதில்ல. பாருங்கள் ஃப்ளவர்ஸ் எப்படி இருக்குதுன்னு. அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா லியாங்லி அப்படிங்கிற வெரைட்டி. இது ஒரு குட்டி லோட்டஸ். இந்த லோட்டஸ் பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும், ஃப்ளவர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு டியூபர் மட்டும் வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கொண்டு வர முடியாது. ஒரு ரவுண்ட் அளவுக்கு நீங்கள் டியூபர்ஸ் போட்டிங்கன்னா தான் தொட்டி நிறைய உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும் லியாங்லி. இது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கும். ஆனால் பிங்க் கலர் ஆகிடும், உங்களுக்கு கலர் கொஞ்சம் கம்மியாகிடும். ஃப்ளவர் நல்லா விரிஞ்சு வரும்போது நல்லா பெரிய ஃப்ளவராகவும் வரும். இது பார்த்திங்கன்னா ரோஸ் ஏஞ்சல் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ரோஸ் ஏஞ்சல் பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள் வரைக்கும் அப்படியே ஃப்ளவரிங் ஆகி நிற்கும். இதுவும் அதே மாதிரி தான். இது சின்ன லோட்டஸ் தான். இந்த டியூபர்ஸையும் ஒரு ரவுண்டு தொட்டியில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொட்டி நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். நான் கொடுக்கும்போதே பார்த்திங்கன்னா 2 டியூபர் 3 டியூபர் அந்த மாதிரி தான் கொடுப்பேன். நீங்கள் அதை ஒரு பெரிய தொட்டியில் சுற்றியும் நட்டு வச்சுக்கலாம். சின்ன லோட்டஸ் வேணும்னா இப்போ வாங்கிக்கோங்க, டியூபர்ஸ் நல்லாயிருக்கு. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ். இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய லோட்டஸ், அதாவது க்ரீன் ஆப்பிள் விட பெருசாக வரக்கூடிய லோட்டஸ். இது டேங்க் தொட்டி பெரிய பேரலில் வைக்கக்கூடிய வெரைட்டி. நீங்கள் டப்பில் வைக்கிறத விட இந்த லோட்டஸை வந்து நீங்கள் பெரிய பெரிய பேரல்ஸ் தொட்டிகளை வைக்கும்போது தான் நல்லா உங்களுக்கு ஃப்ளவரிங் இருக்கும். நல்லா பெரிய ஃப்ளவராக வரும். இதழ்களும் அதிகமாக நமக்கு கிடைக்கும். தொட்டியில் வச்சிங்கன்னா கம்மியாக தான் கிடைக்கும். இதுக்கு நான் ஒரு டேங்க் வாங்கியிருக்கேன். அதில் எப்படி நான் பாட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ 3 டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம்.
இந்த வெரைட்டி நீங்கள் டப்பில் கொடுக்குறீங்க அப்படின்னா உரம் கொஞ்சம் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நல்லா ஹைட் வந்து லீவ்ஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா இது ஒரு நியூ வெரைட்டி, ஃபர்ஸ்ட் லவ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. இது எனக்கு ஃப்ளவரிங் வரல. இப்போ நம்ம ரீபாட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ளவரிங் வந்துடும். வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது ஒரு லைட் பிங்க் கலரில் இருக்கும் இதோட ஃப்ளவர். என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பூவோட பிக்சர் இல்லை, அதனால் நான் இந்த வீடியோவில் அதை கொடுக்கல. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா சேரா அப்படிங்கிற வெரைட்டி தான். இது க்ரீன் ஆப்பிள் மாதிரியே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலரில் பெரிய ஃப்ளவராக வரக்கூடிய வெரைட்டி. இதில் பார்த்திங்கன்னா 2 டியூபர்ஸ் இருக்குது, இன்னொரு ரன்னர் மட்டும் இருக்குது. இது நல்லா ப்ரைஸ் உள்ள வெரைட்டி தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். சேரா பார்த்திங்கன்னா டப்லையும் நல்லா வரும், பேரல்ஸ்லேயும் நல்லா வரும், டேங்க்லேயும் நல்லா வரக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா இந்த சேரா தான். நல்ல ஒரு டார்க் ரெட் வந்துடும். இது பார்த்திங்கன்னா சந்திரபாகா, ராணி ரெட், சேரா இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் ரெட் வரக்கூடிய வெரைட்டிஸ். இதோட டியூபர்ஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. சந்திரபாகா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, யார் கேட்டிருந்தீங்க அப்படிங்கிறத மட்டும் எனக்கு தெரியல. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆர்டர்ஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா அமெரிக்க மேலியா தான். இந்த அமெரிக்க மேலியா நல்லாவே வந்து ஒரு மனம் வீசக்கூடிய ஒரு வெரைட்டி, நிறைய பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி நம்ம கிளைமேட்டுக்கு. அதுக்காக ஒரு சிங்கிள் டியூபர் மட்டும் வச்சிங்கன்னா ஸ்லோவாக தான் உங்களுக்கு ஃப்ளவரிங் இருக்கும். இதுவும் அதே மாதிரி ஒரு ரவுண்டு நீங்கள் வந்து டியூபர்ஸ் கொடுக்கணும், அப்போ தான் தொட்டி நிறைய ஃப்ளவர்ஸ் வரும். அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா எல்லோ பியோனி. எல்லோ பியோனியும் 2-3 பேர் கேட்டிருந்தீங்க, கரெக்டாக யார் அப்படிங்கிறது தெரியலை. நீங்கள் என்கிட்ட டியூபர்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து உங்களோட நேம் சேவ் பண்ணியிருப்பேன். அதனால் என்னால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டர்ஸ் கொடுத்துக்கோங்க. மஞ்சள் கலரில் பூக்கள் தரக்கூடிய வெரைட்டி அப்படின்னா எல்லோ பியோனி மட்டும்தான். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மஹிமா. மஹிமா பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெட் கலரில் ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய வெரைட்டி தான். நல்லா உரம் கொடுத்து வச்சோம் அப்படின்னா கண்டினியூவாக இனி ஃப்ளவர்ஸ் இருந்துகிட்ருக்கும். புரட்டாசி வரைக்கும் கண்டினியூவாக உங்களுக்கு ட்ராபிக்கல் வெரைட்டிஸ் எல்லாமே வந்து ஃப்ளவர்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி பார்த்திங்கன்னா அகிலா. அகிலா வந்து பார்த்திங்கன்னா நான் அதிகமாக டியூபர்ஸ் உடச்சி எடுத்த ஒரே ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா அகிலா தான். என்கிட்ட 5 இயர்ஸாக இருந்தாலும் இந்த டைம் தான் ஒரே ஒரு சின்ன லீஃப் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. இப்போ தான் நான் ஃபுல்லாகவே டியூபர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த வெரைட்டி பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக எடுத்தாலும் டியூபர்ஸ் உடஞ்சி போயிடும். அப்படி தான் இந்த டைம் தான் வந்து கரெக்டாக வந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா அகிலா புக்கிங்கில் தான் இருக்குது. ஒரே ஒரு மீடியம் சைஸ் டியூபர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படிங்கிறவங்க ஆர்டர்ஸ் கொடுத்துக்கோங்க.
அகிலா செடியே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு பேரலில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் 1 இயருக்கு ரீபாட் பண்ண வேண்டியதில்லை. இது என்னோடய பழைய வீடியோ, அதிலிருந்து கொஞ்சம் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது, மீதி டெலீட் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஃப்ளவரிங் வந்திருக்கு அகிலாவில் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம ஒரு பூ பார்த்திங்கன்னா இலையை விடவே பெரிய சைஸாக இருக்கும் பாருங்கள். நல்லாவே மனம் வீசிக்கிட்டே இருக்கும். இது ஒரு 4 நாள் செடியில் இருந்தாலும் 4 நாளும் மனம் வந்து குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி பார்த்திங்கன்னா அகிலா தான். இருக்கிறதுலையே தாமரையிலேயே அதிக மனம் வீசிக்கிட்டே இருக்கக்கூடிய வெரைட்டியும் அகிலா மட்டும்தான். பிளான்ட்டும் பார்த்திங்கன்னா நம்ம குளத்துல இருக்கிற மாதிரி ஈஸியாக கொண்டு வந்துடலாம். பேரல்ஸில் டேங்க்கில் கொடுத்தீங்கன்னா கண்டினியூவாக உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அகிலா வச்சுருக்கிறவங்க இந்த மாதிரி பாட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாட் பண்ணால் நெக்ஸ்ட் இயர் மார்கழியில் எடுக்கிற மாதிரி பாட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா கோல்டன் சன்செட். இது எனக்கு ஃப்ளவரிங் வரல. இதில் ஒரு 3 டியூபர்ஸ் இருக்குது. தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால நான் கையை வச்சு எடுத்து காமிக்க முடியல, அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். வேணும் அப்படிங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி புக்கிங்கில் இருக்கிறவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நான் மறந்துருப்பேன். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஸ்வாட் அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு தான். இதில் கொஞ்சம் பிளான்ட் வந்திருக்கு. இந்த பிளான்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லோட்டஸ் டியூபர் கூட ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். இது நம்ம வீட்டில் முன்னாடி வச்சோம் அப்படின்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். பாருங்கள், இதில் சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வந்திருக்கு. ஃப்ளவர் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதோட இலைகளே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். இதில் ஃப்ளவர் வரணும் அப்படிங்கிறதுல நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டார்க் க்ரீனில் இருக்கும், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இது பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெற்றிலை மாதிரியே இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா அது நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும் இந்த செடி. அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா நீலோர் பழம் தான், அல்ட்ரா வயலட் வாட்டர் லில்லி. நிறைய பேர் இந்த அல்ட்ரா வயலட் வாட்டர் லில்லிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இதில் கிழங்கு பார்த்திங்கன்னா எனக்கு அழுகி போச்சு. உங்களுக்கு வேறு எங்கேயாவது இந்த அல்ட்ரா வயலட் வாட்டர் லில்லி கிடச்சிதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. இது நல்லா காஸ்ட்லியாக மட்டும்தான் இருக்கும். நல்லா ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இது நான் இந்த தொட்டியில் நட்டு வச்சு 2 வருஷமாச்சுங்க. நல்லாவே பூத்துக்கிட்டே இருக்குது. நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கிறதுனால டியூபர்ஸ் ஃபார்ம் ஆகவே இல்லை. என்னன்னு தெரியல. அடியில் இருந்த கிழங்கு பார்த்திங்கன்னா அழுகி போச்சு. இப்போ பாதி கிழங்குல தான் இருக்குது. இந்த பிளான்ட்டை நான் ரீபாட் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அழுகி போச்சு அப்படின்னா இந்த செடி நான் திரும்பவும் வாங்க முடியுமான்னு தெரியல. அதனால் நான் இதை ரீபாட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். கிழங்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். தாமரை கிழங்கு வேணும் அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நன்றிங்க.